வணக்கம் வியூவர்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது முட்டை ஆம்லெட் குழம்பு. டெய்லியும் நம்ம சாம்பார் பருப்பு அந்த மாதிரி வச்சுட்டுருக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டான ஸ்டைலில் ஒரு குழம்பு வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். இதுக்கு எந்த வித சைட் டிஷ்ஷுமே தேவையில்லை. இந்த குழம்ப வந்து சூடான சாதத்தில் நீங்கள் பிசைஞ்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா இதோட டேஸ்ட்டு வந்து வேறு லெவலில் இருக்குங்க. அதுவும் இல்லாமல் நம்ம ஒரு புது ரெசிபி வந்து நம்ம வீட்டில் செஞ்சு கொடுக்குறப்போ அதோட எல்லாத்தோடக்குமே ஒரு நல்ல மகிழ்ச்சியாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த டிஷ்ஷை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலு முட்டை எடுத்து வச்சுருக்கிறேன். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு வந்து புளி வந்து ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். ஆம்லேட் போடுறதுக்கு ஒரு ரெண்டு ஸ்பூன் கடலை மாவு, வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதே மாதிரி குழம்புக்கு வந்து பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் எடுத்து உரிச்சு வச்சுருக்கேன். ஒரு பத்து பல் பூண்டு எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து சின்ன வெங்காயத்தில் இந்த குழம்பு செய்கிறப்போ அதோட டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லா இருக்குங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் நல்லா காஞ்சிட்ருக்குது. இப்போ வந்து நம்ம வந்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து வெங்காயத்தை வந்து நம்ம வந்து வறுத்து ஆற வச்சு தான் நம்ம இந்த மசாலா இந்த குழம்பு வந்து நம்ம வைக்க போகிறோம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயமும் ஒரு பத்து பல் பூண்டு எடுத்துருக்கிறேன். அதை வந்து நல்லா வந்து எண்ணெயில் வந்து அந்த பச்சை வாசனை போக வந்து நம்ம வந்து வெங்காயத்தை வந்து நல்லா வதக்கிக்கலாங்க. இதுக்கு குழம்புக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து குழம்பு மிளகாத்தூள் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். சப்போஸ் நீங்கள் வந்து தனி மிளகாத்தூள் யூஸ் பண்ணுறவங்களா இருந்துச்சுன்னா மல்லித்தூள் ரெண்டு ஸ்பூனு, மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இதோட வந்து கொஞ்சம் லைட்டாக ஜீரகம் மிளகு சேர்த்துக்கோங்க. நான் வந்து குழம்பு மிளகாத்தூள்லேயே பார்த்திங்கன்னா ஜீரகம் மிளகு எல்லாம் சேர்த்து அரைச்சிருக்கங்காட்டி நான் வந்து குழம்பு மிளகாத்தூள் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம திருவண தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காய் வந்து ஒரு அரை மூடி தேங்காய் சேர்த்துட்டிங்கன்னா போதும், ரொம்ப நிறையா சேர்க்கணுன்னு அவசியம் இல்லை. இப்போ வந்து எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மணம் வர்ற வரைக்கும் நம்ம வந்து வறுத்துக்கலாங்க. நான் வந்து மண் சட்டியில் வறுக்கிறங்காட்டி அதோட ஹீட்டுக்கே வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரம் வந்து வறுபட்டுரும். அதனால் இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நான் வந்து குழம்பு மிளகாத்தூள் வந்து ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கிறேங்க. சேர்த்திட்டு சும்மா கலந்து விட்டாவே போதும். ஏன்னா அந்த மண் பாத்திரம் சூட்டுக்கே வந்து பார்த்திங்கன்னா அது வந்து நல்லா வறுபட்டுரும். இப்போ இதை வந்து எடுத்து வச்சிடலாம், ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம மிக்சியில் போட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாங்க. இப்போ வந்து குழம்புக்கு வந்து ஒரு பாத்திரம் வச்சுருக்கிறேன். அதில் வந்து பார்த்திங்கன்னா நான் நல்லெண்ணெய் விட்டு தான் செய்ய போகிறேன். நல்லெண்ணெய் விட்டு செய்கிறப்போ அதோட டேஸ்ட் ரொம்பவே நல்லா இருக்குங்க. ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்து நம்ம வந்து இதை ஆற வச்சிடலாம். ஆறுனதுக்கப்புறம் நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து பேஸ்ட்டாக வந்து இப்போ அரைச்சிக்க போகிறேங்க. இப்போ இன்னொரு பாத்திரத்தில் வந்து நல்லெண்ணெய் விட்டுருக்குறேன். நல்லெண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு.
ரெண்டு போல் வெந்தயம் விட்டு நம்ம தாளிச்சுக்கலாம். தாளிப்புக்கு பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் தாங்க சேர்த்து வச்சுருக்கிறேன். சின்ன வெங்காயத்தை வந்து நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். அதோட வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து பல்லு பூண்டும் பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ வெந்தயம் நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் பூண்டு ரெண்டத்தையும் போட்டு ஒரு வதக்கு வதக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். இது எல்லாமே பார்த்திங்கன்னா எண்ணெயில் நல்லா மசிஞ்சு வர்ற வரைக்கும் நம்ம வந்து நல்லா வ வதக்கிக்கலாங்க. இப்படி நீங்கள் வதக்கிறப்போ பார்த்திங்கன்னா அந்த குழம்போட சேர்ந்து கரைஞ்சி அதோட டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லா இருக்குங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது நல்லா வதக்கிக்கலாம். அதே மாதிரி நம்ம வறுத்து வச்சோம் பார்த்திங்களா அந்த மசாலாவும் ஆறி இருக்கும். நம்ம இப்போ ஜாரில் வந்து சேர்த்து நம்ம வந்து அரைச்சிக்க போகிறோம். இப்போ பார்த்திங்கன்னா வெங்காயம் தக்காளி பார்த்திங்கன்னா நல்லா வதங்கி வந்துருச்சு. அந்த தக்காளி பார்த்திங்கன்னா நல்லா மசிச்சு வர அளவுக்கு ஆயிடுச்சுங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம ஊற வச்சுருக்கோம் பார்த்திங்களா புளி, அதையும் கரைச்சி இதோட நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்திட்டு நம்ம அரைச்சி வச்சுருந்த பேஸ்ட்டும் சேர்த்திக்கலாம். குழம்பு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் தண்ணியாக இருக்கணும். ஏன்னா அப்போ தான் அந்த ஆம்லேட் உங்களுக்கு உள்ளே போடுறப்போ அதோட தண்ணி வந்து அது இழுத்துக்குங்க. இப்போ வந்து அரைச்சி வச்சுருக்கிற அந்த பேஸ்ட்டை இதோட சேர்த்திட்டு உங்களுக்கு குழம்புக்கு எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ திக்னஸ் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி விட்டுக்கோங்க. நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு சொம்பு சின்ன சொம்பில் ஒரு சொம்பு தண்ணி விட்டுருக்கேன். அதை இப்போ வந்து மசாலாலாம் அந்த புளி தண்ணியோடு சேர்ந்து அந்த வெங்காயம் தக்காளி வதக்குனதோடு சேர்த்து நல்லா வரட்டும். இப்போ ஒரு சொம்பு தண்ணி போல் ஊற்றிருக்கிறேன். இந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் உப்பு போட்டுக்கோங்க. நம்ம ஆம்லேட்லேயும் கொஞ்சம் உப்பு போட போகிறோம். அதனால் குழம்புக்கு தேவையான அளவுக்கு வந்து நீங்கள் வந்து உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது பாட்டுக்கு ஒரு பக்கமாக கொதிச்சுட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம அடுத்தது வந்து ஆம்லேட்டுக்கு ரெடி பண்ணி ஆம்லேட் போட்டு எடுத்து வச்சிடலாம். நான் வந்து உப்பு சேர்த்தியாச்சு. இப்போ வந்து இது ஒரு ப ஒரு சைடு வந்து கொதிச்சுட்டு இருக்கட்டுங்க. நம்ம வந்து ஆம்லேட்டுக்கு ரெடி பண்ணிடலாம். ஆம்லேட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா கடலை மாவு வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் போல் எடுத்துருக்கிறேன். அதே மாதிரி வெங்காயம் வந்து நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி ஒரு வெங்காயம் எடுத்துருக்கிறேன். அதே மாதிரி கொத்தமல்லி புதினா வந்து கட் பண்ணி அதையும் எடுத்துக்கோங்க. ஏன்னா வந்து எல்லாம் வந்து லிமிட்டாக எடுத்துக்கோங்க. ஏன்னா அந்த முட்டை மசாலாவோட நமக்கு சேர்ந்து கோட்டிங் ஆகிற அளவுக்கு நீங்கள் எத்தனை முட்டை எடுக்கிறீங்களோ அந்த முட்டைக்கு அளவுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ நான் நாலு முட்டைக்கு எடுத்துருக்குறேங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு டீஸ்பூன் போல் பெப்பர் சேர்த்திருக்கிறேன். ஏன்னா அந்த முட்டையோடு அந்த பெப்பர் சேர்ந்து நம்ம ஆம்லேட் போடுறப்போ அது வாசம் ரொம்பவே நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இப்போ வந்து உப்பு வந்து லைட்டாக அரை உப்பு மட்டும் போட்டுக்கோங்க. ஏன்னா குழம்புலையும் உப்புல வந்து போட போகிறோம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து கையால் மசிச்சு விட்டுக்கலாம், கலந்து விட்டுக்கலாங்க. அப்புறம் இதுக்கு வந்து லைட்டாக தண்ணி தெளிச்சுக்கோங்க. தண்ணி தெளித்து லைட்டாக அந்த மசாலாவெல்லாம் எல்லாம் அந்த வெங்காயத்தோடு சேர்த்து நல்லா கோட்டிங்காங்கிற மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம முட்டையோட சுற்றி கலந்தோன்னா மசாலா வந்து முட்டையில் கலக்கிறப்போ உங்களுக்கு வந்து திப்பி திப்பியாக உருண்டை உருண்டையாக வந்து நிற்காது, சரியாக கலக்காமல் இருக்காது. இப்போ நீங்கள் இந்த மாதிரி நீங்கள் முட்டையை கலந்து பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு வந்து எல்லா மசாலா வந்து அந்த ஆம் முட்டையோடு நல்லா கலந்துருக்கும். இப்போ வந்து நாலு முட்டை நான் உடச்சி ஊற்றியாச்சு. இப்போ நீங்கள் வந்து லைட்டாக ஸ்பூனில் கலந்து விட்டாவே போதும். அங்கே பாருங்கள் எப்படி நல்லா ஜெல்லாகுதுன்னு மசாலாலாம் கரெக்டாக. சமயம் நீங்கள் முட்டையை உடச்சி ஊற்றிட்டு இதெல்லாம் சேர்த்துனீங்கன்னா அது வந்து ஜெல்லாகிறது ரொம்பவே கஷ்டம். பாருங்கள், இப்போ வந்து எல்லாம் ஒரே அடியாக ஈஸியாக சிம்பிளாக கலந்தாச்சு. இந்த சைடு பார்த்திங்கன்னா குழம்பும் நல்லா கொதிச்சிட்ருக்குது. இப்போ வந்து ஒரு தோசைக்கல்லை வச்சு நம்ம ஆம்லேட் போட்டு எடுத்துக்கலாங்க. இதுக்கு ஏன் நான் கடலை மாவு யூஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கடலை மாவு போட்டோம்னா கொஞ்சம் ஆம்லேட் வந்து கொஞ்சம் அப்படியே ஸ்டிஃபாகவே கொஞ்சம் நல்லாயிருக்கும். நீங்கள் வெறும் முட்டையை உடச்சி ஊற்றுறதா இருந்தாலும் ஊற்றலாம். ஆனால் அது பார்த்திங்கன்னா குழம்போட கரைஞ்சி பிஞ்சு போயிடும். அதனால் நீங்கள் இந்த மாதிரி செஞ்சீங்க அப்படின்னா அது உடையாமல் இருக்காது. இப்போ பாருங்கள், ஆம்லேட் போட்டு எடுத்தாச்சு. ரெண்டு பக்கம் நல்லா போட்டு எடுத்ததுக்கப்புறம் உங்களுக்கு வந்து சைஸுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா இதை வந்து நாலாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். பாருங்கள், இப்போ நல்லா ரெண்டு பக்கம் வெந்துருச்சு. இப்போ வந்து இதை பொறுமையாக வந்து நாலாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதே மாதிரி மீதி இருக்கிற முட்டையும் நாம் ஆம்லேட் போட்டு தனியாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ வந்து நான் இதை ரெண்டாக கட் பண்ணியிருக்கேன். இப்போ இதே மாதிரி சைடில் வந்து உங்களுக்கு ரொம்ப பெருசாக வேண்டாம், சின்னதாக ஓரளவுக்கு இருந்தால் போதும்னா நீங்கள் வந்து ஆறு பீஸாக கூடி கட் பண்ணிக்கலாம். நான் இப்போ வந்து நாலு பீஸ் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேங்க. இதே மாதிரி இருக்கிற உண்ணி தடவை போட்டிங்கன்னா உண்ணி ரெண்டு தடவை போட்டு எடுக்கலாம். அதையும் நம்ம போட்டு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், குழம்பு நல்லா கொதிச்சு வந்துருச்சு. மேலே எல்லாம் எண்ணெய் பிரிய ஆரம்பிச்சிருச்சு. இந்த மாதிரி தண்ணி பதத்தில் குழம்பு இருக்கிறப்போ நீங்கள் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கிற ஆம்லெட்டை நாம் இதோட வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து மீதி இருக்கிற கலக்கி வச்சுருந்த முட்டையும் ஆம்லெட் போட்டு எடுத்து வச்சுட்டேங்க. இப்போ வந்து பொறுமையாக போடலாங்க. வந்து போடுறப்ப கரண்டி விட்டு கலந்து விட வேணாம். நீங்கள் வந்து குழம்புக்குள்ளே வந்து எல்லாத்தையும் போட்டுட்டு லைட்டாக அமுத்தி விட்டாவே போதும். அதில் இருக்கிற குழம்புல இருக்கிற புளிப்பு, காரம், உப்பு எல்லாம் சேர்ந்து இது சாப்பிட்றப்போ அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் உண்மையாலுமே இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பழகிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த டேஸ்ட் உங்களுக்கு பிடிச்சி போயிடும். உங்கள் வீட்டில் பிடிக்கிறத விட உங்கள் குழந்தைகளுக்கு இந்த குழம்பு வந்து ரொம்பவே பிடிக்குங்க. வீட்டில் வந்து இது மாதிரி டிஃப்ரெண்ட்டாக நம்ம செஞ்சு சாப்பிட்றப்போ அதோட டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லாயிருக்குங்க. கண்டிப்பாக பாருங்கள். இப்போ வந்து நல்லா வந்து எல்லா ஆம்லேட்டும் போட்டாச்சு. போட்டு நீங்கள் கலந்து விட வேண்டாம். எல்லாத்தையும் ஒரு தடவை இப்படி அமுத்தி விட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வச்சுருந்து நீங்கள் வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. ஆல்ரெடி நான் மண் சட்டியில் வச்சுருக்கேங்காட்டி எப்படியா இருந்தாலும் ஒரு அடுப்பை ஆஃப் பண்ணாலும் கொதி வந்துகிட்டே தான் இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த ஸ்டேஜில் வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ வந்து கொத்தமல்லி தலையை வந்து நல்லா பொடியாக கட் பண்ணி ஒரு புடி க கொத்தமல்லியை நல்லா பொடியாக கட் பண்ணி அதை அப்படியே மேலால் தூவி விட்டுருங்க. அவ்வளோதாங்க, குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. அந்த புளி தண்ணி, அந்த கொத்தமல்லி, அந்த ஆம்லேட்டோட வாசம் எல்லாம் சேர்த்து பார்த்திங்கன்னா இந்த குழம்பு வந்து ரொம்பவே வேறு லெவலில் இருக்குங்க. இப்போ சூடான சாதத்தில் வந்து பரிமாறி இதை வந்து சாப்பிட்லாங்க. கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து குழம்பு வைக்கிறதுக்கு முன்னாடியே இந்த ஆம்லேட்டை வந்து என் பையன் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டான். இப்போ குழம்பு வச்சதுக்கப்புறமும் அவன் தான் டேஸ்ட் பண்ணி பார்க்க போகிறாங்க. அவனுக்கு இந்த குழம்பு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. எப்பவும் போல் புளிக்குழம்பு வச்சு நம்ம சைட் டிஷ்ஷாக ஆம்லேட்டு பொரியல் அப்படின்னு வச்சு சாப்பிட்றதுக்கு இது மாதிரி ஒரு குழம்பு வச்சிட்டோம்னா இதுக்கு சைட் டிஷ்ஷே தேவையில்லைங்க. ரொம்பவே நல்லா இருந்துச்சு, நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா சூடான சாதத்தில் இந்த குழம்ப ஊற்றி பிசைஞ்சு சாப்பிட்றப்போ உங்களுக்கே தெரியும் இதோட டேஸ்ட் என்ன லெவலில் இருக்குது அப்படின்னு. நீங்கள் வந்து எப்படி இருக்குதுன்னு கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். என் பையனுக்கு இது ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.
அம்மா செஞ்ச குழம்பு சூப்பராக இருந்துச்சு. வேணால் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, டாட்டா, பாய் பாய்.